chiyaan vikram ஒவ்வொரு படத்துக்கும் உயர கொடுக்கக்கூடிய ஒரு சில நடிகர்களில் மிக மிக முக்கியமானவர், முதன்மையானவர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நடித்த படங்கள் அப்படி அப்படி அவர் கிட்டத்தட்ட சினிமாவுக்கு அறிமுகமாகி ஒரு 10-12 வருடங்கள் அவருக்கு வெற்றியே கிடைக்கல. மலையாள படங்களில் போய் வில்லன் கேரக்டர் பண்ணார். அதுவும் இந்த கேரக்டர் ரோல்லாம் பண்ணார். கூட ஹீரோ பின்னாடி நிற்கிற ஒரு கேரக்டர், ஹீரோவோட ஒரு 4 நண்பர்களில் ஒரு கேரக்டர், இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுவும் ஃபீமேல் சப்ஜெக்டில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயினுக்கு ஹஸ்பண்டாக சில படங்களில் கேரக்டர் பண்ணியிருந்தார். அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவர். அதுக்கப்புறம் வந்து அப்பாஸ், பிரபுதேவா இந்த மாதிரியான நடிகர்களுக்கு வாய்ஸ் கொடுத்தவர். அதுக்கப்புறம் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைஞ்ச படம் எல்லாருக்கும் தெரிஞ்சது சேது. சியான் விக்ரமோட சினிமா கேரியரை, ஏன் அவருடைய வாழ்க்கையவே சொல்லலாம், சேதுவுக்கு முன் சேதுவுக்கு பின் அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் vikram அப்படின்னாவே அடுத்ததாக ஞாபகத்தில் வர 2 பெயர்கள், ஒன்று சேது, இன்னொன்று bala. ஸோ இப்படி எல்லாருக்குமே அது மறக்கவே முடியாத ஒரு பேர் தான். ஆனால் chiyaan vikram அதை மறந்துட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு, வருத்தப்படுற அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. அதாவது thangalaan படத்தோட கிராண்டான அந்த லான்ச் வந்து நடந்திருக்குது. இப்போ அந்த படத்தை பற்றி chiyaan vikram பேசும்போது அவருடைய கஷ்டங்களை பற்றி சொன்னார். தான் வந்து இப்படி உயர கொடுத்து அர்ப்பணிப்போடு நடிக்கிறதுக்கு காரணம் எனக்கு இயக்குநர்கள் கொடுக்கக்கூடிய அட்டகாசமான கதாபாத்திரங்கள் தான், என்ன அவங்க தான் செதுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே சொன்னார். யார் யார் அப்படின்னா மணிரத்னம் சார், சங்கர் சார், இந்த pa ranjith, அதுக்கப்புறம் ஏஎல் விஜய், இப்படி ஒரு லிஸ்டே சொல்லிட்டு வந்தார். அவரை வச்சு படம் எடுத்து வெற்றி பெற்ற இயக்குநர்கள், அவருக்கு நல்ல கதாபாத்திரங்களை வடிவமைத்த இயக்குநர்கள் அப்படின்னு. ஆனால் அவர் bala அப்படிங்கிற பேரை தப்பி தவறி கூட உச்சரிக்கவே இல்லை. எனக்கு முதல் முறையாக திருப்புமுனை கொடுத்தது bala தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாவோ, இல்லை அந்த லிஸ்ட்லேயே ஏதாவது ஒரு இடத்துல பாலாவை மென்ஷன் பண்ணியிருந்தாலோ அது நிச்சயமாக நியாயமாக இருந்திருக்கும். பட் வந்து ஒரு பர்பஸாக தவிர்த்தாரா அப்படின்னாலும் அது தப்பாக தான் எடுத்துக்கொள்ளப்படும். ஏன்னா அவருக்குள்ள இந்த வர்மா பஞ்சாயத்து இருந்தாலும் பாலாவை தவிர்க்கவே கூடாது அப்படிங்கிறதான் ரசிகரோட எண்ணமும் கூட. அப்போ மறந்து தான் சொல்லிட்டாரு, தவறி சொல்லிட்டார் அப்படின்னாலும் அதுவும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி chiyaan vikram, ஏன் சியான் அப்படின்னாவே அது bala வச்ச பேர் தான், இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுறாரு. பட் பாலாவை அவர் எப்படி மறந்தார் அப்படிங்கிறதான் எல்லோருக்கும் மிகுந்த அதிர்ச்சியாகவே இருக்குது. ஸோ சேது பிதாமகன், சேது தான் நம்ம விக்ரமுக்கு ஒரு தேசிய விருதையும் தாண்டிய ஒரு வாழ்க்கையை கொடுத்துச்சு. பிதாமகன் சிறந்த நடிகருக்கான முதல் தேசிய விருது, இப்போ வரைக்கும் அந்த ஒரு தேசிய விருது தான் பிதாமகன் பாலாவுக்காக அவர் வாங்கி கொடுத்தது தான். பட் பாலாவை மறந்து விட்டார் அப்படிங்கிறது தான் விக்ரமோட ரசிகர்களுக்கும் சேதுவோட ரசிகர்களுக்கும் ஏன் பாலாவோட ரசிகர்களுக்குமே கூட மிகுந்த ஆதங்கமாக இருக்குது. அவர் பர்பஸாக அவாய்ட் பண்ணியிருந்தாலும் அது தப்பு தான். இல்லை பாலாவுக்கும் நமக்கும் பர்சனலாக அந்த வர்மா பஞ்சாயத்தால் வந்து மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு, அதனால் bala பேரை நான் தவிர்த்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அது தவறு தான், அது வந்து வேற. பட் இன்னைக்கு vikram thangalaan படத்தோட மேடையில் நிற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமே bala தான். அதை அவர் வந்து மறந்துட்டது ரசிகர்களுக்கு மிகுந்த வருத்தம் அப்படிங்கிறது தான். ஸோ இதற்கு அடுத்து வரும் மேடைகளில் bala பெயரை உச்சரிப்பாரா, பாலாவை சொல்வாரா, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி சியான் விக்ரமுக்கோட காதுகளுக்கும் போயிருக்கும். என்ன சார் பாலாவையே தவிர்த்துட்டீங்களே அப்படின்னு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தடுத்த மேடைகளில் சேதுவையும் பாலாவையும் chiyaan vikram மென்ஷன் பண்ணுறாரா இல்லையா அப்படின்னு.